எப்பப்பப்பப்பப்பப்பா. ஏ அம்மா, ஒரு வழியா இந்த சிலைய பத்திரமா எடுத்துட்டு வந்தாச்சு. ஏம்மா, இந்த சிலையில இருந்து அந்த சீன மன்னர் ஆவிய என்னடிமா வெளியில கொண்டு வர்றது?
ஒருவேளை நாம ஏதோ மந்திரத்தை கீத சொல்லணுமோ?
<laughs> போட்டோவில் இருக்கும் சீன மன்னரே, உங்களை கண்டுபிடிச்சிட்டோம், வெளியே வாங்க. சுச்சு சுச்சு சுச்சு. <laughs> எலும்பு கூட அரச மறுபடியும் வந்துட்டேன், வெளியே வாங்க வெளியே வாங்க.
ஏம்மா, அப்ப நான் சொன்ன மாதிரி இந்த சீன மன்னர் ஆவி வெளியில வரணும்னா ஏதோ மந்திரத்தை தான் சொல்லணும் மாட்டுக்கு.
வேப்பிலை வேப்பிலை வேக்காட்டம்மன் வேப்பிலை வேப்பிலை வேப்பிலை. என்ன மந்திரத்தை சொல்ல சொன்னா எங்க அத்தை வேப்பிலை வேப்பிலைன்னு சாமி பாட்டு பாடிட்டு இருக்காவோ?
பாட்டி, அது சைனீஸ் ஆவி, அதுக்கு சைனீஸ் மந்திரம் தான் தெரியும்.
அப்ப சரி. ஊமா பாபி பாபி பா, ஹூமா பாபி பாபி பா, ஹூமா பாபி பாபி பா, ஆ ஹூமா பாபி பாபி பா, ஹூமா பாபி பாபி பா. எத்தே, நீங்க பாபிபா பாபிபான்னு சொல்லிட்டே இருக்க வேண்டிதான், அதுல இருந்து ஒரு ஆவியும் வெளியில வரல போங்க. ஏமா, அந்த காலத்துல அலாவுதீன் அற்புத விளக்கு கதையில விளக்க தேய்ச்சா உள்ள இருந்து பூதம் வரும். அதே மாதிரி தாம்மா இந்த சிலைய மட்டும் நாம தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்க, உள்ள இருந்து சீன மன்னரோட ஆவி வெளியில வரும். ஆமாட்டி, எனக்கு இந்த யோசனை தான் சரியா படுது. இந்த சிலையை நாம தேய்ச்சோன்னா உள்ள இருந்து சைனீஸ் மன்னரோட ஆவி வரும்னு நினைக்கேன். அம்மா வள்ளிக்கண்ணு, நீ உடனே போய் பாத்திரம் விளக்குற நாரை எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா. அம்மா இந்தாங்கம்மா.
கொண்டா. இன்னைக்கு இந்த நாரை வச்சு அந்த சிலைய தேய்க்கிற தேயில உள்ள இருந்து சீன மன்னர் ஐயோ அம்மான்னு ஓடி வரணும். ஏமா கமான்மா, you can do it. தேய்ச்சி முடிச்சிட்டேன். என்னம்மாக்கா, அந்த சீன மன்னரோட ஆவி வெளியில வந்துட்டு தானே?
அச்சச்சோ,
அட கடவுளே, ஓ my God. யாய் யாய், என்னாச்சு? ஏன் ஓ my God கீமை காடுங்கியோ?
ஏம்மா, கொஞ்சம் அந்த சிலைய பாருங்கம்மா, உங்களுக்கே புரியும்.
<laughs> யாய், என்ன மக்கா சிலைய பாரு சேலைய பாருன்னு இருக்கியா? அப்படி அந்த சிலையில
என்னத்தான் இருக்கு?
ஏம்மா, என்னம்மா சிலை கருப்பு கலர்ல மாறிட்டு? அடியே, சிலைய தேக்கறேன் சிலைய தேக்கறேன்னு சொல்லி தங்கத்தையே வெள்ளை ஆக்கிட்டியா? எத்தே, நான் ஒண்ணுமே செய்யலத்தே.
ஏம்மா, நாம ஏமாந்துட்டோம்மா. இது முதல்ல தங்கத்துல செஞ்ச சிலையே கிடையாது, இது டூப்ளிகேட்டுமா. தங்க கலரு பெயிண்ட் அடிச்சு நம்மள எல்லாரையும் ஏமாத்தி இருக்காவ.
என்னடி சொல்றா, ஏமாத்தி இருக்காவளா? யாய் பிள்ளைகளா, டூப்ளிகேட் இங்க இருக்குன்னா பிறகு ஒரிஜினல் யாருக்கிட்டடி இருக்கு?
வேற யாரு, அந்த சீன மன்னர்கிட்ட தான் இருக்கும்.
அடேங்கப்பா, மன்னரே மன்னரேன்னு சொல்லி பெரிய மகா களவாணி பயலால இருப்பானாட்டுக்கு. இந்த டூப்ளிகேட் டம்மி சிலைக்கு காளை அடக்குறேன் யானை அடக்குறேன்னு போட்டி வேற. நம்மளை ஏமாத்தின அந்த சீன மன்னர் இருக்கிற இடத்துல போய் அவனை என்ன செய்யறான் பாருங்க.
ஏமா, நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாதுமா. அந்த சீன மன்னரை சுத்தி 24 மணி நேரமும் பாடி கார்ட்ஸாவே இருப்பாவ. அந்த பாடி கார்டை மீறி நம்மளால அவரை நெருக்க கூட முடியாது.
இப்போ என்ன செய்ய என்ன செய்ய? நாங்களே ஏமாந்துட்டோன்னு முழிச்சிட்டு இருக்கோம். இந்த மனுஷனுக்கு சிரிப்பு கேக்குதோ சிரிப்பு. நெல்லுங்க பாரேன்.
எவன் தலையில கட்டுறது?
ஏங்க, பால் இருக்கா?
பின்ன நான் என்ன விளக்கெண்ணையா வியாபாரம் பண்றேன்?
என்ன என்ன?
ஒரு கேன் தான் வச்சிருக்கீங்க, இதுல என்ன பால் இருக்கு?
எருமை பால் இருக்கு.
அப்ப எனக்கு வேண்டாம்.
ஏய்.
அடேங்கப்பா, சரியான யோசனை. ஐடியா கிடைச்சுட்டு. யாய் பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. இன்னைக்கு ராத்திரி அந்த சீன மன்னரோட அரண்மனையில கால்நடைகளுக்கான மருத்துவ முகாம் நடக்குது. அந்த மருத்துவ முகாம்ல மட்டும் நாம மாடு கெட்டப்பு போட்டுட்டு போனோம்னா யாருக்கும் சந்தேகம் வராம நாம அரண்மனைக்குள்ள நுழைஞ்சிடலாம். ஏய், மாடு வேஷம் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னடி மாடு வேஷம்? <laughs> எத்தே, இன்னைக்கு ராத்திரி தெரியும் பாருங்க. <laughs> ஏம்மா, எங்களுக்கு புரிஞ்சு போச்சுமா. <laughs> யாய், என்ன பிள்ளைகளா, மாடு வேஷம், ச்சே, மாடு வேஷத்துக்கு தயாரா இருக்கீங்களா? நாங்க எப்பவுமே தயார்தாம்மா. Okay, start.
யாய் பிள்ளைவளா, நம்மள யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது போ.
ஏ ஆமாம்மா, இந்த மாடு கெட்டப்ப மாட்டிட்டு நாம அரண்மனைக்குள்ள போனோம்னா நம்மள யாராலையுமே கண்டே பிடிக்க முடியாது.
ஆமாட்டி, சரியா சொன்னா. நாமெல்லாம் அச்சசலு மாடு மாதிரியே இருக்கோம்.
ஏமா, போன் அடிக்குது பாருங்கம்மா, யாருன்னு எடுத்து பேசுங்க.
ஆ சரிடி. ஹலோ, யாருங்க? நான் பத்திரகாளி பேசுறேனுங்க.
ஏய் ஏய், நான் தாமடி ராணி பேசுறேன்.
எத்தே, நீங்களா? சொல்லுங்க அத்தே.
ஏய், மணி 6:30 ஆயிட்டு, எங்கடி இருக்கா?
எத்தே, நான் மாட்டுக்குள்ள இருக்கேன் தே.
ஏய், இன்னும் ஒரு மணி நேரத்துல இந்த மாளிகையோட கேட்டு கதவை சாத்திடுவானா, மலார்னு வா. நீ மட்டும் இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க வரலன்னு வச்சுக்க, பிறகு நம்மளால இந்த அரண்மனைக்குள்ள நுழையவே முடியாது. அதனால சட்டு புட்டுன்னு ஓட்டமா ஓடி வா.
ஆ சரி தே, நீங்க அங்கேயே இருங்க, நாங்க உடனே சீக்கிரம் கிளம்பி வாரோம். ஆ சரி, போன வைக்கேன். ஆ ஆ ஆ. யாய் பிள்ளைவளா, லேட் ஆயிட்டாமா, வாங்க மலர்னு சீக்கிரமா போவோம்.
ஏமா, அம்புட்டு தூரமும் நடந்தே போனோம்னா லேட் ஆயிரும்மா. அதோ அங்க ஒரு சிகப்பு கலர் பைக்கு தெரியுதுல்ல, வாங்கம்மா அதுல ஏறி போயிருவோம்.
சரியா சொன்ன மக்கா, மடார்னு பைக்கில் ஏறி போனோம்னா மலை மலைன்னு அங்க போய் சேர்ந்துடலாம். ஆ சரி சரி, வாங்க மக்கா, போய் அதுல ஏறுவோம். யாய், இந்த மாட்டு ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு வண்டியெல்லாம் ஓட்ட முடியுமாட்டி?
ஏமா, டோரா புஜ்ஜில குரங்கே ஹெலிகாப்டரை ஓட்டிட்டு போகுமா, உங்களால முடியும், தைரியமா பைக்கில் ஏறுங்க.
ஹுய், ஹா, ஏ அம்மா, பைக்கு என்ன ஒசரமால இருக்கு. யாய் யாய், அங்க என்னடி முழிச்சிட்டு இருக்கிய? மலை மலைன்னு வந்து வண்டியில ஏறுங்க.
ஆ ஓகேம்மா, தள்ளி உட்காருங்க.
ஹுய், அப்பா.
ஆ போலாம், ரைட். ஏமா ஏமா, கமான்மா, இன்னும் வேகமா ஓட்டுங்கம்மா.
ஆ புரும் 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 புரும்.
ஏமா ஏமா, என்னம்மா ஆச்சு? ஏமா, என்னதாம்மா ஆச்சு?
யாய் பிள்ளைவளா, வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிற முட்டி.
சரியா போச்சு போங்க. ஏம்மா, பெட்ரோல் இல்லாம நாம எப்படிம்மா அங்க சீக்கிரமா போகிறது?
ஏம்மா ஏம்மா, போச்சுமா, பெட்ரோல் இல்லாம வண்டி பாதி வழியிலேயே நிக்க போகுது போங்க. யாய் யாய் யாய், பயப்படாதியோட்டி, இதோ பக்கத்துல தான் பெட்ரோல் பங்கு இருக்கு பாருங்க, வாங்க பெட்ரோல் அடிச்சிட்டு போவோம்.
ஏம்மா, அப்ப சரிம்மா, சீக்கிரம் பெட்ரோல் பங்கை நோக்கி போங்க.
ஆ ஆ, ஆ, இந்தா போறேன். <laughs> இதோ பெட்ரோல் பங்கு வந்துட்டு. எவ்வளோக்கு சார் பெட்ரோல் போடணும்?
ஒரு 200 ரூபாய்க்கு போடுங்க.
பேடிஎம்மில் பெறப்பட்ட தொகை 200 ரூபாய். உங்களுக்கு எவ்வளோக்குங்க பெட்ரோல் போடணும்? ஒரு 50 ரூபாய்க்கு போடுங்க மேடம். ஓகே. அடச்சே, மறுபடியும் பெட்ரோல் பங்குக்குள்ள மாடு நுழைஞ்சிட்டா? ஆமாங்க மேடம். என்ன மாடு பைக் ஓட்டுது? ஆ, பூதம்! யாராச்சும் என்ன காப்பாத்துங்க! ஏம்மா, எதுக்கும்மா நம்மள போய் பூதம்னு சொல்றாவ? அதானே, நாம என்ன பூதம் மாதிரியா இருக்கோம்?
ஏம்மா, அவிய என்னடியோ சொல்லிட்டு போறாவம்மா, சீக்கிரம் வண்டி எடுங்கம்மா, லேட் ஆயிட்டு.
ஆ, சரிடி. ஏம்மா ஏம்மா, என்னம்மா ஆச்சு? சரியா போச்சுடி, வண்டி வேற ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்கு. ஏம்மா ஏம்மா, போன் அடிக்குதுமா, எடுத்து பேசுங்க. ஹலோ எத்தே, சொல்லுங்க அத்தே. ஏய், இப்ப எங்க தாமடி இருக்க? எத்தே, அது பைக் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது தே, அதான் பெட்ரோல் பங்குல உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். நான் வேணா வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கட்டா? எத்தே, உங்களுக்கு பைக்கெல்லாம் ஓட்ட தெரியுமா தே? ஏய், என்னடி நக்கல் அடிச்சிட்டு இருக்கியா? மலார்னு வந்து சேரு, இன்னும் அரை மணி நேரத்துல இந்த கேட்ட சாத்திருவானுங்களாம். பைக் ஸ்டார்ட் ஆகலன்னா என்னடியாச்சும் நடந்து உருண்டாச்சும் ஓடி வா. ஆ, சரி தே, இதோ உடனே உருண்டு வரோம், ச்சே, ஓடி வரோம். என்னடியோ சீக்கிரம் வாங்க. யாய் பிள்ளைவளா, இனி நாம நடந்துதான் போகணும் மாட்டுக்கு. சீக்கிரம் இறங்கி வாங்க வாங்க. ஓ நோ.
ஓ நோ.
சீக்கிரம் வாங்க போலீஸ்கார், சீக்கிரம் வாங்க. இதோ இந்த பைக்ல தான் மாடு வந்துச்சு. வண்டி நிக்குது, மாடு எங்க?
ஏமா ஏய், நீ மாடு பைக்கு ஓட்டிட்டு வந்துச்சுன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகம். அவன் அவன் இங்க மனுஷனே பைக் ஓட்ட தெரியாம இருக்கான், இதுல மாடு பைக் ஓட்டிட்டு வந்துச்சா? என்னம்மா பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் ஊத்துற வேலையை விட்டுவிட்டு தூக்கத்துல கனவு கீது கண்டுட்டு வந்து கத்துறியா?
இல்ல சார், மாடு பைக் ஓட்டிட்டு வந்ததை என் கண்ணால பார்த்தேன். அது மட்டும் இல்லாம 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுன்னு மாடே சொல்லுச்சு.
என்னது 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுன்னு மாடே சொல்லிச்சா? சரி, அந்த மாட்டை தேடி கண்டுபிடிக்கிறேன்.